அருமையான பிடி கேரளா இருபத்தி ஐ இருபத்தி ஆறு.
ஏய் பத்து நிமிஷம் கழிச்சு வந்துட்டு இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. காட்டியா? சரி நான் போய் காட்டுறேன். கேர்ள்ஸ் டீம் வந்து சரியா? கேர்ள்ஸ் டீம் மேட்ச் அங்கே முடிஞ்சா ஒரு ரெண்டு நிமிஷம் இங்கே ஸ்ட்ரீமை ஆஃப் பண்ணிட்டு டைப் பண்ணிக்க.
அருமையான பிடி, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
அடுத்த மேட்ச் வந்து கேர்ள்ஸ் டீம் வந்து ஆஃப் பண்ணுறதை பண்ண, ஆன் பண்ணுறது தான் நீ பண்ண. ஆட்டோ ஆன் கொடுத்துட்டேன் சரியா?
இதனை அடுத்து P K R A Gopi Vivekananda Namakkal தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
auto on கொடுத்துட்டேன். of மட்டும் அந்த மேட்ச் முடிஞ்சு அவங்க போனதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழிச்சு இதில் போய் ஆஃப் பண்ணிக்க.
P K R A Gopi Vivekananda Namakkal.
of பண்ணிட்டு டைப்பை மா நீ மாற்றி டைப் பண்ணிக்க. ஏன்னா அவங்க பண்ண மாட்டாங்க ஒழுங்கா.
மேலாளர் மற்றும் பயிற்சியாளர் கவனத்திற்கு. இதனை அடுத்து P K R Gopi Vivekananda Namakkal. மன்னிக்கவும், Sakthi brothers A Anthiyur Vivekananda Namakkal. Sakthi brothers Sakthi brothers
அந்த கேர்ள்ஸ் மேட்ச் முடிஞ்சவொடனே
Sakthi brothers A Anthiyur Vivekananda Namakkal விரைந்து வரவும்.
Third raid. Third raid.
முடிஞ்சு ஒரு நிமிஷம் கழிச்சு அவங்க லைவ் ஆஃப் பண்ணு, வேற டைப் பண்ணி
அருமையான பிடி, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. கேரளா இருபத்தி ஒன்பது. வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் சிறப்பாக விளையாடிய ஓபிஎஃப்ஏ கொண்டையம்பாளையம் வாழ்த்துக்கள்.
ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணி மேட்ச் முடிஞ்சு.
கட்டமாம்ஸ் கட்டமாம்ஸ்.
ஆடுகளம் ஒன்றில் இதனையும் தொடர்ந்து F S C and K N K C Kallipatti P K sports Jolarpettai.
எப்போ போகணுமோ அந்த செகண்ட் அந்த பாதியில தான் கிட்ட வந்தாலும் என்ன இருக்கோ அதில் தான் இருக்கும்.
Third raid
பெண்களுக்கு உண்டான போட்டியில் சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர், விவேகானந்தா நாமக்கல் விரைந்து வரவும். சக்தி பிரதர்ஸ் ஏ
அதே மாதிரி இந்த க்ளோஸையும் கொடுக்க மாட்டேன். நியூ ஸ்ட்ரீம் இல்லையா, நியூ ஸ்ட்ரீம் கொடுத்தாலே
ஆண்கள் போட்டி.
என்ன வரவர் பதில்
இதனையும் தொடர்ந்து F S C and K N K C Kallipatti P K sports Jolarpettai. அதனையும் தொடர்ந்து Arivazhagan sports Tiruppur Saudi Sekar brothers Arippampalayam.
சாப்பிட போ போக சொல்லியிருக்கேன். வந்து இல்லை இல்லை போயிருக்கேன். அவன் தான் ஓனர். குடிக்கிறது தண்ணியா? குடிக்கிற தண்ணியா? அது பாட்டிலே ஆ ஆமாம் ஆமாம் குடிக்கிறது.
Sakthi brothers A Anthiyur, Vivekananda Namakkal விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
அதெல்லாம் ஆந்திருக்கு திறந்தாங்க. ஏதோ கூட்டிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒன்று எடுத்து போங்க.
ஆட்ட இடைவேளையின் போது Perumanallur ஒன்று, தேனி பதினான்கு.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள்
F S C and K N K C Kallipatti P K sports Jolarpettai. அதனையும் தொடர்ந்து Arivazhagan sports club Tiruppur Saudi Sekar brothers Arippampalayam. அதனையும் தொடர்ந்து Udhayam sports club Uppilipalayam Sivakami sports C Kuttaipudur.
Anthiyur.
Sakthi Brothers A Anthiyur, Sakthi Brothers A Anthiyur. அதை எதிர்த்து விளையாட வேண்டிய விவேகானந்தா நாமக்கல் விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. நாங்களும் தொடர்ந்து மூணு நாளா சொல்லிட்டே இருக்கோம். மூணு நாளா வெடியும் போல உட்காந்துருக்கோம். இன்னைக்கு நைட்டுக்குள்ள மேட்ச் முடிக்கணும். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர், விவேகானந்தா நாமக்கல் பெண்கள் பிரிவுக்கு உண்டான போட்டியில் சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர், விவேகானந்தா நாமக்கல் விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். Sakthi sports club A Anthiyur விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதனை எதிர்த்து விளையாடும் விவேகானந்தா நாமக்கல் சீக்கிரம் வாங்க. சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர், விவேகானந்தா நாமக்கல் விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
தேனி இருபது, Perumanallur இரண்டு. ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
எங்களது சிறப்பு நன்கொடையாளர் திரு முருகன் அரசப்பாளையம் நிலக்கிழார் அரசப்பாளையம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
F S C and K N K C Kallipatti, P K sports Jolarpettai. நான் ஆடுகளத்துக்கிட்ட வந்துருங்கண்ணா.
நாங்க முன்னாடியே சொல்லிடுறோம், வந்துடுங்க.
லாஸ்ட் ஃபோர் நிமிட்.
எங்களது அழைப்பை ஏற்று சக்தி பிரதர்ஸ் வந்துள்ளனர், வருக வருக என வரவேற்கின்றோம். அதை எதிர்த்து விளையாட வேண்டிய விவேகானந்தா நாமக்கல் விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதுவே அவர்களுக்கு கடைசி அழைப்பு.
களம் ஒன்றில் கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
விவேகானந்தா நாமக்கல் விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
அதனை எடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஆடுகளம் ஆண்களுக்கான அணிகள் சொல்லிடு தம்பி.
F S C and K N K C Kallipatti, P K sports Jolarpettai. நான் ஆடுகளம் ஒண்ணுக்கு வாங்கினா
ஆட்டம் முடிஞ்ச மறு நிமிடமே வருக.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
விவேகானந்தா நாமக்கல், விவேகானந்தா நாமக்கல் விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் வந்துவிட்டபடியால் விவேகானந்தா நாமக்கல் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அணியின் மேலாளர் மற்றும் பயிற்சியாளர் அழைத்து வரவும். இன்னும் பல்வேறு போட்டிகள் இருப்பதால் நாங்கள் இன்று இரவுக்குள் அனைத்து போட்டிகளும் முடித்து பரிசுகள் கொடுக்கப்பட உள்ளது. ஆகவே விரைந்து வரவும். நன்றி. எங்களது அழைப்பை ஏற்று விவேகானந்தா நாமக்கல் வந்துவிட்டபடியால் நடுவர் அவர்கள் தயார் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.